என்னப்பா முத்து, எங்க ஓடி ஒளிய பாக்குற?
சார்.
என்ன முத்து, கல்யாணத்துக்கு முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடியே வான்னு சொன்னா முகூர்த்த நேரம் முடிய போற நேரத்துக்கு வந்துக்கிற?
சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார். நான் வரலன்னா என்ன சார்? நீங்க முக்கியமானவங்க, கல்யாண வேலையை பார்க்க வேண்டானே சார்.
இந்த கல்யாணத்துல முக்கியமானவனே நீதான். உன்னை விட்டுட்டு நான் எந்த கல்யாணத்தை நடத்த?
சார்.
கல்யாண நேரத்துல ஆள் ஆளுக்கு அப்படி எங்க தான் போவாங்க? மாப்பிள்ளை தான் இன்னும் கிளம்பி மேடைக்கு வரலன்னு பார்த்தாக்கா நம்ம அக்காங்களாம் எங்க போனாங்க? மேல பந்தி நடக்கிற இடத்துலயும் பார்த்தாச்சு, காணோம். எங்கேயும் காணோம். எங்க போயிருப்பாங்க? எல்லா இடத்துலயும் பார்த்தாச்சு. வெளியில இருக்கிறாங்களான்னு ஒரு தடவை பார்த்துட்டு வருவோம்.
தம்பி, உனக்கு மாப்பிள்ளைக்கு எடுக்கிற மாதிரி கோட் ஷூட் எல்லாம் எடுத்து கொடுத்து போட்டுட்டு வாப்பானா நீ என்னப்பா அப்படியே வந்துக்கிற?
இல்ல சார், அது வந்து பரவாயில்ல சார், நீங்க போய் கல்யாண வேலையெல்லாம் பாருங்க சார்.
கல்யாண வேலையை தான்ப்பா பாத்துக்கிட்டு இருக்கிறேன். அதுக்காக தானே உன்கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன்.
முத்து, ஓவியா, என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணும் புரியல ரீட்டா. நானும் சிம்புவும் கல்யாணத்துக்கு தான் வந்தோம். இங்க வந்து பார்த்தா முத்து கேத்தோட பேனரை பார்த்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காரு. அப்புறம் தான் நம்ம அக்காங்கெல்லாம் வந்தாங்க. இவ்ளோ நாள் எங்க போன, இந்த நேரத்துல வந்திருக்கிறேன்னு கேட்டாங்க. உடனே அவரு, நான் தெரியாம வந்துட்டேன், இது கேத்தோட கல்யாணம்னு எனக்கு தெரியாது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்ப பார்த்தாரு. அப்ப பார்த்தா அவர் நிக்கிறாரே. அவரு வந்து போகாதப்பா, நில்லுப்பான்னு தடுக்கிறாரு. ஒண்ணுமே புரியல ரீட்டா. ஐயோ, அவர் மாப்பிள்ளையோட அப்பா வச்சே, அவருக்கு எப்படி முத்துவ தெரியும்?
சார், நம்ம கம்பெனி வேலையெல்லாம் நிறைய இருக்குல்ல சார், நான் போய் அதை பார்க்குறேன் சார். நீங்க கல்யாணத்தை முடிச்சிட்டு வாங்க சார்.
முத்து, இன்னையில இருந்து ஒரு மாசத்துக்காவது நீ கம்பெனி பக்கமே போக கூடாது. உனக்கு ஒரு மாசத்துக்கு லீவு.
ஒரு மாசத்துக்கா? ஏன் சார்?
என்னப்பா, நான் தான் அன்னைக்கே சொன்னனே, ஒரு மாசத்துக்கு உனக்கு கம்பெனில லீவே கிடையாது. ஒரு மாசம் கழிச்சு நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ண, அதான் நீ விரும்பின பொண்ண போய் தாராளமா பார்க்கலான்னு சொன்னேன் தானே.
ஆ, சொன்னீங்க சார், சொன்னீங்க சொன்னீங்க.
அப்புறம் என்ன, உனக்கு அந்த ஒரு மாசம் முடிஞ்சு போச்சு. நீ சரியான இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிற.
என்னடி நடக்குதுங்க? அப்ப முத்துவ அவருக்கு முன்னாடியே தெரியுமா?
தெரியும் போல இருக்குதுடி. அதான் முத்து அவரை சாரு சாருன்னு பேசுறானே. அவரும் உனக்கு லீவெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன்றாரு. என்னவோ இருக்குடி இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும்.
ஆமாமா, முத்துவை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா கடந்த ஒரு வருஷமா முத்து என்கிட்ட தான் வேலை பார்க்கறாரு. நீங்க மத்த எல்லா கதையும் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல எல்லாரும் உள்ள வாங்க. ஏன்னா முகூர்த்த நேரம் முடிய போகுது.
ஐயோ, இவர் என்ன கொண்டு தூக்கி போடுறாரு? எல்லா கதையும் தெரிஞ்சுக்கணும்னா உள்ள வான்றாரு. அப்ப இவருக்கு என்ன கதையெல்லாம் தெரியும்?
முத்து, ஷாக்க குறப்பா, முதல்ல நீ உள்ள வா.
ஏங்க, அவரை எதுக்கு உள்ள கூப்பிடுறீங்க? அவர் வேணாமே.
ஏமா, ஏன் அவர் உள்ள வர வேணான்றீங்க? இந்த கல்யாணத்துல கதாநாயகனே அவர் தானே, அப்புறம் அவர் வராம எப்படி?
கதாநாயகனா? என்னங்க சொல்றீங்க?
அதான் சொன்னனேமா, மத்ததெல்லாம் உள்ள போய் பேசிக்கலான்னு. வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க. வாப்பா.
இல்ல சார், இல்ல, நான் வரல சார். நான் வரவும் கூடாது சார். புரிஞ்சுக்கோங்க சார், நான் போறேன் சார்.
அட என்னப்பா நீ குழந்தை மாதிரி அடம் பிடிச்சுக்கிட்டு. முத்து, இங்க பாரு, எனக்கு எல்லா கதையும் தெரியும். நீ முதல்ல உள்ள வா.
என்ன தனுஷ், மாப்பிள்ளையும் மேல ஏறி வந்து உட்கார மாட்டாரு, மாப்பிள்ளையோட அப்பாவையும் காணோம். இங்க என்னதான் நடக்குது?
தெரியலையேம்மா, மேல போய் உட்காருங்கப்பான்னு கூப்பிட்டாக்கா அப்பா வரட்டும்ன்றாரு. அவங்க அப்பா எங்க போனாருன்னு தெரியலையே. ஏம்மா, இங்க உன் பக்கத்துல ரீட்டா நின்னுட்டு இருந்தாலே, ரீட்டா எங்க?
ஏன்பா நீ வேற, இப்ப அவளை தேடுறதா ரொம்ப முக்கியமா? அவ எங்க போய் தொலைஞ்சிருப்பா? அந்த கூட்டத்தோட கூட்டமா சேர்ந்துகிட்டு எங்கேயாவது இருப்பா. அதுங்க யாரும் கல்யாணம் முடியற வரைக்கும் இங்க வராம இருந்தாலே ரொம்ப சந்தோஷம். தனுஷ், முத்து,
கேத்து.
என்ன தனுஷ், அந்த முத்து எப்படி இங்க வந்தா? அந்த முத்துவை மாப்பிள்ளையோட அப்பா கையை பிடிச்சு வேற கூட்டிக்கிட்டு உள்ள வந்திருக்காரே. முத்து, கேத்து, வாய மூடு.
ஏமா அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு? ஏன் அந்த பொண்ணுடைய வாயை மூட சொல்றீங்க?
ஏங்க முகூர்த்த நேரம் முடிய போது முடிய போதுன்னு ஐயர் கத்திக்கிட்டே கிடக்குறாரு. மாப்பிள்ளை என்னன்னா மேடைக்கு வரல, நீங்க என்னன்னா காணாம போயிட்டீங்க. இப்ப என்னன்னா யாரையோ கூட்டிக்கிட்டு உள்ள வரீங்க. இங்க என்னங்க நடக்குது?
இங்க நல்ல விஷயம் தாம்மா நடக்குது. நான் யாரையோ கூட்டுக்கிட்டு உள்ள வரல, பொண்ணுக்கு மாப்பிள்ளையை கூட்டுக்கிட்டு தான் உள்ள வந்திருக்க.
என்னங்க சார், என்ன பேசுறீங்க? யாருக்கு யார் மாப்பிள?
இங்க பாருப்பா தனுஷ், தோ நிக்கிறாரே முத்து, அவர்தான் உனக்கு மாப்பிள்ளை. புரியலையப்பா, உன் தங்கச்சியை கட்ட போற பையன் என் பையன் கிடையாது. என் பையன் மாதிரி நான் நினைக்கிற தோ இந்த முத்துதான்.
என்னங்க, என்ன பேசுறீங்க நீங்க?
டேய் முத்து, வெளியில போ, உனக்கு என்னங்க வேலை?
முத்து வெளியில போக மாட்டான்ப்பா, நான் தான் சொல்லிட்டேனே, முத்து என் பையன் மாதிரி நீட்டு.
சார், ஐயோ, உங்களுக்கு எப்படி சார் இந்த முத்துவ தெரியும்?
சொல்றேன்ப்பா, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. முத்துவை எனக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நல்லா தெரியும். ஏன்னா முத்து ஒரு வருஷமா என் கம்பெனில தான் வேலை பார்க்கறாரு. ரொம்ப நல்ல பையன். அவருடைய கடுமையான உழைப்பால ஒரே வருஷத்துல என் கம்பெனில இன்னைக்கு ஒரு முக்கியமான பதவியில இருக்கிறாரு. ஒரு நாள் இந்த தம்பியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு இவருடைய குடும்பத்தை பத்தி கேட்டேன். அப்போ முத்து சொன்ன விஷயமெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இவனுக்கு குடும்பம்னு எதுவும் பெருசா கிடையாது, ஆனா ஒரு பொண்ண உயிருக்குயிரா நேசிக்கிறான்றது தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணுடைய குடும்பம் நல்ல வசதியான குடும்பம், நம்மளை எப்படி அவங்க ஏத்துக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு உழைச்சி முன்னேறி ஒரு நல்ல இடத்துக்கு வந்து அந்த பொண்ணுகிட்ட போய் நின்னு அந்த பொண்ணை கட்டலான்னுட்டு அவர் முடிவு பண்ணி வச்சிருக்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காக தான் முத்து என் கம்பெனில ராத்திரி பகல் பாராம ஒரு ஞாயிற்றுக்கிழமையில கூட லீவ் எடுக்காம உழைச்சி உழைச்சி ஒரு பெரிய இடத்துக்கு வந்து நின்னா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கினப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இந்த காலத்துல இப்படி ஒரு பையனானிட்டு. அந்த நேரத்துலதான் உங்க பொண்ணை என் பையனுக்கு பேசி முடிச்சிருந்தோம். ஆனா முத்து விரும்புற பொண்ணதான் என் பையனுக்கு பேசி முடிச்சன்றத அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடியே முத்துவுக்கு நான் வாக்கு வேற கொடுத்துட்டேன். உன் கல்யாணத்துல என் தலைமையில நானே நடத்தி வைப்பேன், நான் தான் தாலியும் எடுத்து கொடுப்பேன்னிட்டு. அர்ஜுனுக்கு பேசி முடிச்சுக்கிற பொண்ணதான் முத்து விரும்புறான்றத அவன் அனுப்புன போட்டோவை பார்த்து நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஒரு வாரமாவது என்னால சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியல. யோசிச்சேன் யோசிச்சேன் யோசிச்சேன். என் பையனுடைய வாழ்க்கை முக்கியமா இல்ல கேத்தரினாதான் வாழ்க்கை நீட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற முத்துவோடைய வாழ்க்கை முக்கியமானிட்டு. என் பையனுடைய வாழ்க்கையை விட முத்துவோடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியம்னுட்டு நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். ஏன்னா என் பையனுக்கு பெரிய படிப்பு இருக்குது, பெரிய வசதி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனா முத்து இவனுடைய நம்பிக்கையே அந்த பொண்ணுதான். அதுக்கப்புறம் என் குடும்பத்தோடையும் என் பையன் கூடயும் உட்காந்து எல்லா விஷயத்தையும் பேசினேன். இந்த விஷயத்தை என் பையன் எப்படி எடுத்துக்குவானோன்னுட்டு நான் ரொம்ப பயந்தேன். ஆனா அர்ஜுன் தான் முத்துவுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணான். முத்துவுக்கே தெரியாம முத்துவுக்கு ஒரு கல்யாண கிஃப்ட் கொடுக்கணும்னு முடிவு பண்ண நானும் என் பையனும். அதான் அவனுக்கு ஒரு மாசம் லீவே கொடுக்காம ரெஸ்டே எடுக்க விடாம அந்த பொண்ணை போய் பார்க்க விடாம கம்பெனிலேயே இருக்க வச்சோம். ஏன் முத்துவுக்கு கல்யாண பத்திரிக்கை கூட கொடுக்கல நாங்க. முத்துவுக்கு நாங்க கொடுக்க விரும்பிய கல்யாண பரிசு தோ அவன் முன்னாடி நிக்கிற அவன் விரும்பின இந்த கேத்தரீனா தான்.
இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கும். ஆனா முத்து ரொம்ப நல்ல பையன். ஒரு பெரிய கம்பெனில நல்ல சம்பளத்துல ஒரு முக்கியமான பதவியில இருக்கான். இது எல்லாத்த விட பெரிய விஷயம், உங்க பொண்ணு மனசுக்கு பிடிச்சவனா இருக்கிறான். அதை விட வேற என்னமா எதிர்பார்க்கறீங்க நீங்க?
எல்லாரும் திட்டம் போட்டு எங்களை ஏமாத்திட்டீங்கல்ல?
எல்லாரும் திட்டம் போட்டா ஏன் நாம என்னடி பண்ணோம்?
சும்மாவே இவங்க நம்ம மேல பழிய போடுவாங்க. இப்ப சொல்லவா வேணும்?
உங்களை யாரும் ஏமாத்தலமா. ஒருத்தவங்கள ஒருத்தவங்க விரும்பினாங்க. உங்களை ஏமாத்திட்டு உங்களுக்கு தெரியாம வீட்டை விட்டெல்லாம் ஒண்ணும் ஓடி போலையே. இன்னும் சொல்ல போனா உங்க பொண்ணை நீங்க பாராட்டத்தான் செய்யணும். உங்களை அசிங்கப்படுத்திட்டு போக கூடாதுன்னுட்டு தானே பிடிக்காத மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க கூட அவ ஒத்துக்கிட்டா. பெரியவங்க நாம தாமா நம்ம பிள்ளைங்களுடைய ஆசையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றணும்.
என்ன சார் பேசுறீங்க? இதே இடத்துல உங்க வீட்டு பொண்ணு இருந்தாலும் நீங்க இப்படிதான் பேசுவீங்களா?
கண்டிப்பாப்பா, அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை வாழ அவங்க அவங்களுக்கு உரிமை இருக்குது. நாம பெத்துட்டோன்றதுக்காக நம்மளுடைய ஆசையை எப்படி நம்ம பிள்ளைங்க மேல திணிக்கலாம்?
சூப்பர் சார், நீங்க எல்லாரும் திட்டம் போட்டு நாடகம் நடத்துறீங்க. நீங்க பேசுறதெல்லாம் பேச்சுக்கு வேணா நல்லா இருக்கலாம், ஆனா பெத்தவங்க எங்க இடத்துல இருந்து நீங்க யோசிச்சு பார்க்கல சார்.
என்னத்தப்பா யோசிச்சு பார்க்கல நானு? அதோ மன கோலத்துல நிக்கிறானே என் பையன், அவனுடைய வாழ்க்கையும் இப்ப கேள்விக்குறியாதான் இருக்குது. சும்மா உங்க வீண் பிடிவாதத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்க பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கைய அமைச்சு கொடுங்க. முகூர்த்த நேரம் முடியறதுக்கு இன்னும் 3 நிமிஷம் தான் இருக்குது. தாலி கட்டிடலாங்களா? ஆ, கட்டிடலாங்க. நீங்க தாலி எடுத்து கொடுங்க.
என்ன கேத்து, நீ இந்த முத்துவிய கல்யாணம் பண்ண போற?
அண்ணா, நான் முத்துவை எவ்வளவு விரும்பினேன்னுட்டு உனக்கு தெரியும் தானேண்ணா? என் மனசை புரிஞ்சுக்கிட்டு நீ, அம்மா, அப்பா 3 பேரும் சந்தோஷமா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி வைங்கண்ணா.
சி, வாய மூடு. நீ எல்லாம் ஒரு பொண்ணா?
தனுஷ், நீங்க வாப்பா. எல்லா கூட்டமும் ஒண்ணு சேர்ந்து போச்சு. இதுக்கப்புறம் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது.
மா, அவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்றதுக்காக நாம இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணுமாமா?
நாம பெத்த பொண்ணு சரியில்லைல்லப்பா, வேற என்ன பண்றது? இந்த அசிங்கம் அவமானம் எல்லாத்தையும் தாங்கிதான் ஆகணும். அண்ணா, அம்மா இப்படி எல்லாம் பேசுறாங்க, எனக்கு கஷ்டமா இருக்குதுண்ணா.
ச்சே, உன் வாயால இனிமே என்ன அண்ணன்னு கூப்பிடாத. எங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு நீ மட்டும் தாலியை கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழு.
எப்பா இன்னும் ஒரு நிமிஷம் தான்ப்பா இருக்குது, தாலி கட்டணும்பா. முத்து, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். அவங்க எல்லாம் இருக்கும் போதே முதல்ல நீ தாலியை கட்டு.
சார்.
என்னப்பா இன்னும் சார் மோரு நீட்டு? நீ தானப்பா அன்னைக்கு சொன்ன உங்க கையால தான் தாலி எடுத்து கொடுக்கணும்னு. தாலியை கட்டு. ரெண்டு பேரும் முதல்ல சிரிங்க, எதுக்கு இந்த சோகம்?
கடவுளே, ரொம்ப சந்தோஷம்ப்பா. முத்து, அப்பா, அம்மா, அண்ணா எல்லாரும் ரொம்ப கோவமா இருப்பாங்க. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
இல்ல கேத்து, நான் தாலி கட்டி முடிச்ச உடனே அவங்க போயிட்டாங்க.
போயிட்டாங்களா? ஐயோ, அம்மா, அப்பா, அண்ணா.
இங்க பாருமா, கல்யாணம் பண்ணி வைக்கிறது அழுகிறதுக்கு இல்லம்மா, சந்தோஷமா இருக்கிறதுக்கு. முதல்ல அழுகி நிறுத்து. உங்க வீட்டுல இருக்கிறவங்க இப்போதைக்கு உங்க மேல கண்டிப்பா கோவமா தான் இருப்பாங்க. ஆனா காலம் எல்லாத்தையும் ஒரு நாள் மாத்தும். கவலைப்படாத.
சார், நீங்க மட்டும் இல்லனா என் வாழ்க்கையில இப்படி ஒரு அதிசயமே நடந்திருக்காது. எங்களை நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
என் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே இருக்குதுப்பா. சரி சரி, உங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்குது, இப்பதான் பாத்துருக்கீங்க. பேச வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கும், பேசுங்க. அங்க பாருங்க, எங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியாம குழம்பி போய் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. நான் மறுபடியும் வந்து உங்களை பாக்குறேன்.
என்ன மாப்பிள்ள சார், ஹாப்பியா? ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். இங்க பாருங்க கேத்தரீனா, முத்து ரொம்ப நல்ல பையன். அவரை கடைசி வரைக்கும் கண் கலங்காம பாத்துக்கோங்க.
ஐயோ ஐயோ, நடக்கிறதெல்லாம் கனவா நிஜமானு தெரியலையே. ஏ கேத்தரினா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுவும் யார் கூட? முத்து கூட. உனக்கு சந்தோஷம் தானே? இல்ல மினி, எனக்கு முத்து கிடைச்சது சந்தோஷம் தான். ஆனா முழுசா சந்தோஷம் இல்ல.
ஏண்டி உனக்கு முத்துவே சொத்தா கிடைச்சிட்டாரு, அப்புறம் என்ன உனக்கு சந்தோஷம் இல்ல?
எங்கக்கா, அதான் எங்க வீட்ல இருக்கிறவங்க எங்களை ஆசீர்வாதம் கூட பண்ணாம கோச்சுக்கிட்டு போயிட்டாங்கல்ல.
கேத்து, இனிமே நீ எதுக்கும் அழக்கூடாது, எதுக்கும் கவலைப்படக்கூடாது. இப்ப என்ன, உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அதானே? வா.
எங்க
உங்க வீட்டுக்கு தான் கேத்தோ.
தம்பி, நீ என்ன தைரியத்துல பேசுறேன்னு எனக்கு தெரியல. நீ மட்டும் அவங்க வீட்டுக்கு போனன்னு வச்சுக்கோ, உன்னை உயிரோடவே விட மாட்டாங்க. இங்கேயாவது ஒரு 4 பேர் இருந்தாங்க. அப்புறம் அந்த பெரியவர், அதான் உன் ஓனர் இருந்தாரு, அதெல்லாம் உன்னை சும்மா விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப நீ தனியா போய் மாட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், உன்னை கொதறி வச்சிருவாங்க.
பரவாயில்லக்கா, அவங்களுக்குன்னு சில கோவம் இருக்க தானே செய்யும். அவங்க என்ன வேணா பண்ணட்டும், ஆனா நாங்க போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தான் வருவோம். அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கக்கா.
நாங்க ஆசீர்வாதம் பண்றதெல்லாம் இருக்கட்டும்பா, ஆனா இப்ப நீ அவசரப்பட்டு போறன்றியே, அங்க போனா உனக்கு என்ன ஆபத்து காத்துக்கிட்டு இருக்குதோ?